ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓங்கார குடில் மற்றும் கிளை சங்கங்களில் தொண்டு செய்பவர்கள் தமக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் மெய்ஞானம் தரும் கடமையாக எண்ணி அரங்கரை மனதுள் எண்ணி செயல்பட வேண்டும். முருகா என்றால் வந்தேன் என்றருளும் முருகன் தன்னுடைய அவதாரமாக்கி இந்த கலியுகத்தில் பல அற்புதத்தை முருகன் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார். உலக மக்கள் முருகன் தலைமை தாங்கி நடத்தி வரும் ஏழாம் படை வீடான துறையூர் ஓங்காரக்குடில் வந்து நம்பிக்கை வைத்து வணங்கி வர ஜோதி நிலையில் உள்ள அரங்கருடன் முருகப்பெருமான் இணைந்து ஆசி வழங்கி வருகிறார். நாடெங்கிலும் கிளைகள் நிறுவி ஞானிகள் பூஜை செய்ய வேண்டும். ஞானவான்கள் பெருகி ஞானப்படைகள் மூலம் இந்த பேருலகை மாற்றம் அடையும் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 20.11.2025. வந்தேன் என்றருளும் கந்தனே, வணங்கிட காத்தருளும் சண்முகனே, எந்தனை உன் அவதாரமாக்கி இந்த யுகத்தில் அற்புதம் நிகழ்த்தும் வேலவனே. வேலனே உனை போற்றியே விளம்பிடுவேன் விசுவாவசு தேல் திங்கள் காலமதில் முதல் குருவார அருளாசி கண்டுரைப்பேன் அரங்கன் யான் மக்களுக்கு. மக்களெல்லாம் சன்மார்க்கம் வழி மனம் உவந்து சரணடைவுதனை தேக்கமின்றி கொண்டு வந்து துறையூர் ஓங்கார குடிலெனும் ஆறுமுகன் நீ ஆளும் குறைவிலா ஏழாம் படை வீட்டில் நாடி வந்து உலக மக்கள்தானும் நம்பிக்கை வைத்து வணங்கி வர வருகவே ஜோதி நிலையாகி வழிகாட்டும் அரங்கன் என்னுடன் முருகப்பெருமானும் இணைந்து முழுமையான ஆசி பலம் தந்தருளக்கூடும். கூடவே அன்னதான சேவையில் குறைவில்லா பொருளுதவி செய்து நாடெங்கும் கிளைகள் நிறுவி ஞானிகள் பேரில் பூஜை செய்துமே தரும பலம் கூட்ட சேவை என எண்ணாமல் மெய்ஞானம் தரும் கடமையாக முழு மனதுடன் ஈடுபாடு கொண்டு செயல்பட செயல்பட இந்த கலியுகத்தில் செய்பவரும் சார்ந்திருப்பவர்களும் தயவுதனை வேலனிடம் கண்டு தருமவான் எனும் அடையாளம் பெருகிய ஞானவான்களாக பேருலகை மாற்றம் புரியும் ஆறுமுக அரங்க ஞானி என் ஆற்றல் மிக்க ஞான படைகளாக ஆகவே மாறி ஞானிகள் ஆசிப்பட அனைவரும் ஞானிகளாவார். யுகமாற்றம் செய்யும் அன்னதான உயிர்காக்கும் மகா சேவைதனை தன்னையே யாவரும் பின்பற்றிட தலைமை ஆளும் யாவும் மண்ணுலகில் வேலவன் வழி நடத்தும் மகான்களே ஆளும் பூமியாக மாறும். ஆறுமுக அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.